ஆன்மாவால் ஆடிடும் ஆட்டம் தேகத்தான் மாற்ற போதே ஆமூழல் வாட்டம் வான்கதி மீதில் இன்னாட்டம் நாளும் மையினில் வருமே கொண்டாட்டம். பாவம் செய்யாதீரும் மனமே நாளை கோபம் செய்தே ஏமன் கொண்டோடி போவான். சொல்லாரும் சூது பொய் மோசம் செய்தால் சுத்தத்தை முற்றாய் துடைத்தீடும் நாசம். நல்ல பற்றி விசுவாசம் எந்த நாளும் மனிதர்க்கு நன்மை யானேசம். நீர்மேல் குமளி காயம் இது நில்லாது போய் மாயம் பார்மீதினில் என்ன நியாயம் சற்றும் பற்றாதிருந்திட பண்ணும் மூவாயம். நந்தவனத்தில் உராண்டி அவன் நாலாறு மாதம் அக்குயவானை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூற்றாடி கூற்றாடி போட்டு உடைத்தாண்டி நந்தவனத்தில் உராண்டி.
குருவே சரணம். சும்மா இருந்து சோம்பேறி ஆகாமல் அம்மா நீ தேவி என்று அழுது பிச்சை கேட்டால் தேவி மனமிறங்கி சொல்வாளே உள்கருத்து, பாவி உன் பிறவி போக்க அதுவே மாமருந்து. பத்து இதழ் கோட்டை சென்று பஞ்சவடி தீர்த்தம் கண்டவருக்கு பஞ்சம் பசிதீரும் உன்னை பார்த்தால் மனம் அடங்குமம்மா. கையில் விளக்கெடுத்து காட்டு வழி செல்லாமல் மெய்யில் விளக்கேற்றி மெய்வீட்டை திறந்தார்க்கு காட்டும் வழியாச்சு கைவிளக்கு பொய்யாச்சு மெய் விளக்கினுள்ளே மெய்யாகி போனாரம்மா. கோசக் குகையினுள்ளே கொண்டு மனம் செலுத்தி வாசியை உள்ளடக்கி வளர்கலையை பேசவிட்டு பேசும் விதம் புரிந்தால் அதுவே பேரின்பம் ஆச்சுதம்மா. தேன்கூட்டில் தேனெடுத்து தித்திக்க உண்டவர்கள் இனி செல்லும் வழியெங்கும் சொல்லாமல் மேல் பார்த்து சுவைக்க மனம் மேல் பார்ப்பாரம்மா. பார்த்து நடப்பதுவும் அவளாலே இந்த பாரில் திரிவதுவும் அவளாலே ஊர்ஜிதமாகவே எல்லோருக்கும் அவள் உற்ற துணையாச்சு மானிடரே. எடுக்க வரும் குழந்தை ஏகமனம் கொண்டதுபோல் கொடுத்தாளும் சக்தியொன்று கூட இருக்கையிலே தடுத்தாலும் நில்லாள் கெடுத்தாலும் கேளாள் கொடுக்கும் அருள் கொடுத்தே தீருவாள் மனமே. ஏழு மலைமீது இருந்து கொண்டு சக்தி எட்டு திக்கிலும் முட்டி நின்று கோணம் 16 குடிகொண்டு ஆட்டிப் படைக்கும் ஆனந்தம் பாரும் மானிடரே. ஆதியில் ஒன்றாகி நின்றவளை ஆறு 14இல் ஒன்றானவளை கார்முகில் மேனி உன்னை காண கண் கூசுதம்மா வேணும் வரம் தருவாயம்மா. குருவே சரணம்.